Tamil சினிமாவில் முன்னணி இசையமைப்பாளராகவும் வளர்ந்து வரும் நடிகராகவும் இருந்து வருபவர் ஜீ.வி.பிரகாஷ். இவர் தன்னுடைய சிறு வயது தோழியும் பாடகியுமான சைந்தவியை காதல் திருமணம் செய்து கொண்டார். 10 வருடங்களுக்கு மேல் ஒன்றாக வாழ்ந்த இவர்கள் கடந்த வருடம் திடீரென விவாகரத்தை அறிவித்திருந்தனர். இவர்கள் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்ட நிலையிலும் ஜீ.வி.பிரகாஷ் மற்றும் சைந்தவி இருவரும் இணைந்து கச்சேரிகளில் பங்கு பெற்று வருகின்றனர். ஒருபுறம் இவர்கள் பிரிவுக்கு நடிகை திவ்யபாரதி தான் காரணம் என்று சோசியல் மீடியாவில் ட்ரோல் செய்யப்பட்டு வருகின்றார். இந்த நிலையில் முதன்முறையாக இது குறித்து பேட்டியொன்றில் ஜீ.வி.பிரகாஷ் மற்றும் திவ்யபாரதி பகிர்ந்து கொண்டிருக்கின்றனர். அதில் ஜீ.வி.பிரகாஷ் மற்றும் சைந்தவி விவகாரத்திற்கு பின் என்னை பலர் டார்கெட் செய்து திட்டத் தொடங்கினார்கள். பெண்களை அதிகம் திட்ட வருகின்றார்கள். அதையெல்லாம் கேட்கும் பொழுது கடினமாக இருக்கின்றது. நாங்கள் இருவரும் நல்ல நண்பர்கள் மட்டுமே. இதை தவிர்த்து வேறு ஒன்றும் இல்லை என அவர் தெரிவித்திருக்கின்றார்.